வணக்கம். வினா நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறோம். இந்த வார வினா நிகழ்ச்சியினுடைய சிறப்பு விருந்தினர் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் இரா mutharasan அவர்கள். அவர்களை வரவேற்று நாம் நிகழ்ச்சிக்குள் செல்வோம். சார் வணக்கம்.
வணக்கம்.
சந்திச்சதில் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி.
நன்றி.
அடுத்து 2026 தேர்தல் களம் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு இந்த பொலிட்டிக்கலான மூவ்மெண்ட்ல பார்க்கும்போது தெரியுது. அதிமுக பாஜக கூட்டணி வச்சிருக்கிறாங்க. திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணிக்கு பெரும் ஒரு சவாலை ஏற்படுத்துவாங்க அப்படின்னு நினைக்கலாமா?
அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க, பெரிய சவால் அப்படின்னு.
எஸ். ஆமாம்.
அந்த கூட்டணி ஒரு பொருந்தாத கூட்டணி, ஒரு சந்தர்ப்பவாத கூட்டணி.
ஓகே.
ஒரு எலியும் தவளையும் கல்யாணம் பண்ணிக்க முடியாது. பாஜக அதிமுக கூட்டணி அப்படிங்கிறது அதிமுகவினுடைய கொள்கைகளுக்கு நேர் புறம்பானது. தமிழ்நாட்டை எதிர்த்து ஒன்றிய அரசாங்கம் ஒரு யுத்தத்தை நடத்தி கொண்டிருக்கிறது, அரசியல் யுத்தத்தை.
சரி சார்.
அதாவது அரசியல் ரீதியாக திமுகவையோ காங்கிரஸையோ மற்ற கம்யூனிஸ்ட் கட்சிகளையோ சந்திக்க முடியாத பாஜக தமிழ்நாட்டையே வஞ்சிக்கக்கூடிய பல நடவடிக்கைகளை தொடர்ந்து மேற்கொள்கிறது. அந்த நடவடிக்கைகள் அனைத்தையும் திமுக மட்டுமில்லை, அதிமுகவும் எதுக்குது.
சரி.
திமுக மட்டுமில்லை, திமுக தோழமை கட்சிகள் மட்டுமில்லை, அதிமுகவும் சேர்ந்து தான் எதுக்குது.
எதுக்குறாங்க.
இப்போ உதாரணமாக ஒன்று ஒன்றா எடுத்துக்கலாம். மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையில் தொகுதி மறுசீரமைப்பு அப்படின்னு ஒரு பிரச்சனை வருது.
ஆமாம்.
அது வந்த பொழுது கடந்த மார்ச் 5ஆம் தேதி முதலமைச்சர் அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டினார். பெரும் கூட்டம் அந்த கூட்டம்.
ம்.
அநேகமாக அங்கீகரிக்கப்பட்ட கட்சி, அங்கீகரிக்கப்படாத கட்சி, சட்டசபையில் இடம்பெற்ற கட்சி, இடம்பெறாத கட்சி எல்லாருமே வந்திருந்தாங்க.
சரி.
அழைப்பை ஏற்று எல்லோரும் இருந்தாங்க. வராதது பாஜக மட்டும்தான் வரல.
ம்.
மற்றபடி பாட்டாளி மக்கள் கட்சி வந்திருந்தாங்க, தேமுதிக வந்திருந்தாங்க, எல்லாருமே வந்திருந்தாங்க.
சரி.
அதில் அதிமுக சார்பாக நண்பர் ஜெயக்குமாரும் கலந்து கொண்டார்.
ஓகே.
கலந்து கொண்டு முதலமைச்சர் முன்மொழிந்த தீர்மானத்தை அப்படியே ஆதரித்தார்.
ம்.
அந்த தீர்மானம் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டது.
சரி.
எக்காரணத்தை கொண்டும் 39 31 குறையக்கூடாது.
ஓகே.
மக்கள் தொகை கணக்கெடுப்பை காரணம் காமிச்சு ஏற்கனவே தமிழ்நாட்டில் குடும்ப கட்டுப்பாடு திட்டத்தை செம்மையாக செயல்படுத்திய காரணத்தினால் மக்கள் தொகை குறையுது.
ம். சரி.
இதை காரணம் காமிச்சு எங்களுடைய உரிமையை நீங்கள் பறிக்கக்கூடாது, எண்ணிக்கை குறைக்கக்கூடாது. ஒரு மனதான தீர்மானம்.
ம். சரி.
அந்த தீர்மானத்தில் மற்றொரு தீர்மானம், இதை ஒட்டி மற்ற மாநில முதலமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இவர்களை கொண்ட ஒரு கூட்டத்தை நடத்துவது என்பது அந்த கூட்ட தீர்மானம் தான்.
சரி.
அதன் அடிப்படையில் தான் 22ஆம் தேதி கூட்டம் நடத்துது.
கூட்டம் நடந்துச்சு.
அந்த கூட்டத்தில் கேரளா முதலமைச்சர், தமிழ்நாடு முதலமைச்சர், கர்நாடக துணை முதலமைச்சர், அப்புறம் தெலுங்கானாவிலிருந்து இப்படி எல்லோரும் வந்து கலந்து கொண்டு அதிலேயும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு இது சம்மந்தமாக ஒரு ஒருங்கிணைப்பு குழு அமைத்து அந்த குழுவின் சார்பில் பிரதமரை சந்தித்து கோரிக்கை விண்ணப்பம்னு கொடுப்பது.
சரி. சரி. ஓகே. சரி.
இதில் அதிமுக ஆதரிக்கிறாங்க. தேசிய கல்விக் கொள்கை 2020 அது என்ன சொல்லுது அப்படின்னா, 3வது வகுப்பில் பொதுத் தேர்வு, அதில் பாஸ் பண்ணால் தான் 4வது, அப்புறம் 5ஆம் வகுப்பில் ஒரு பொதுத் தேர்வு, அப்புறம் 8ஆம் வகுப்பில் ஒரு பொதுத் தேர்வு, அப்புறம் 10ஆம் வகுப்பில் ஒரு பொதுத் தேர்வு, அப்புறம் 12ஆம் வகுப்பில் ஒரு பொதுத் தேர்வு.
சரிங்க. சரி. ஓ சரி. 8ஆம் வகுப்பு. ம். சரி.
12ஆம் வகுப்பில் பாஸ் பண்ணால் இப்போ நேராக கல்லூரிக்கு போயிடலாம்.
Okay sir.
ஆனால் இப்போ 12ஆம் வகுப்பில் பாஸ் பண்ணால் கூட திரும்பவும் மறுபடி நீட் மாதிரி ஒரு நுழைவுத் தேர்வு.
ஆமாம்.
இத்தனை தேர்வுகளை வைப்பதோட நோக்கம் என்ன அப்படின்னா, 4 வர்ண கொள்கைப்படி இன்னார் தான் படிக்கணும், இன்னார் தான் படிக்கக்கூடாதுன்னு இருக்குல்ல, அதை அமல்படுத்துவதற்குள்ள முயற்சி அது.
சரி. ஓகே.
இதையெல்லாம் அதிமுக எதுக்குது, மும்மொழி கொள்கையை எதுக்குது, இருமொழி கொள்கை தான் எதுக்குது.
சரி சார். ஓகே.
இப்படி எல்லா விஷயம் எந்த விஷயத்தை எடுத்துக்கொண்டாலும் தேசிய பேரிடர் நிதி ஒன்றிய அரசு மாநிலத்துக்கு வழங்கணும், பட்ஜெட்டில் தமிழகத்தை புறக்கணிக்கக்கூடாது, அதிமுக எடப்பாடி பழனிசாமி அறிக்கை விடுறார்.
சரி. கொடுக்கல. சரி. ம்.
இது மகாத்மா காந்தி வேலை உறுதியளிப்பில் 4000 கோடி பாக்கி இருக்குது, அதை உடனடியாக கொடுக்கணும்.
சரி.
இது எல்லாத்துக்கும் எதிராக பிஜேபிக்கு எதிராக கருத்தை சொல்லிவிட்டு பிஜேபியோட எப்படி கூட்டணி சேர முடியும்?
ஓ. நீங்க சொல்றது என்னால புரிஞ்சுக்க முடியுது. அதிமுக ஒரு கொள்கை, பாஜக ஒரு கொள்கை, அவங்க எப்படி கூட்டணி வைக்க முடியும்னு வாதத்துக்கு நான் அப்படி கேட்கிறேன். இப்ப சிபிஎம்மோ சிபிஐயோ சில கருத்துக்கள்ல முரண்பாடுகள் இருக்கலாம். திமுகவோடையும் சிபிஐயும் சில நேரங்கள்ல வந்து கருத்துக்கள் முரண்பாடுகள் இருக்கலாம். அப்ப நீங்க ஒரு கூட்டணியில பயணிக்கும் போது அதிமுகவும் பாஜகவும் ஏன் பயணிக்க கூடாது?
சில விஷயங்கள்னா பரவாயில்ல, நீங்கள் சொல்கிறது கரெக்டு.
சரி. ஓகே.
1-2 விஷயங்களில் திமுகவுக்கும் சிபிஐக்கும் முரண்பாடு உண்டு, சிபிஎம்முக்கும் எங்களுக்கும் முரண்பாடு உண்டு, விசிக்கும் முரண்பாடு உண்டு, அது வேறு.
உண்டு. சரி.
ஆனால் பொதுவான கொள்கையில் நாங்கள் சேர்ந்து நிற்கிறோம்.
ஓகே.
ஒட்டுமொத்தமாகவே தமிழ்நாட்டை பிஜேபி புறக்கணிக்குது.
ம்.
அப்படி புறக்கணிக்கிற பிஜேபியோட தமிழ்நாட்டு நலனுக்காக கட்சி வச்சு நடத்தி கொண்டு இருக்கக்கூடிய ஒரு கட்சி எப்படி சேர முடியுங்கிறது தான் என்னுடைய கேள்வி.
ஓகே. இல்ல, அதுக்கு தான் காமன் மினிமம் ப்ரோக்ராம் நாங்க வந்து செட் பண்றோம்னு சொல்றாங்க. அதுல உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா?
என்ன காமன் முடிவுல வந்து நீட் நுழைவுத் தேர்வு ரத்து செய்வோம், தேசிய கல்விக் கொள்கையை பின்பற்ற மாட்டோம், மும்மொழி திட்டத்தை நாங்கள் அமுல்படுத்த மாட்டோம், தமிழ்நாட்டுக்குரிய 2152 கோடி நிதியை உடனடியாக வழங்கிடுவோம், மகாத்மா காந்தி வேலை உறுதியளிப்பு திட்டத்துக்கு வேலை நாட்களை குறைக்க மாட்டோம், இது வரைக்கும் பாக்கி இருக்கிற 4000 கோடியும் உடனடியாக கொடுத்துருவோம், அப்படி பொது ஒரு குறைந்தபட்ச செயல் திட்டத்தை பிஜேபி போடுமா?
ம். சரி. ஓகே. ம். ஓ. குறைந்தபட்ச செயல் திட்டம். ஆ. ஓ.
அதிமுக போட வைக்க முடியுமா?
ஓ. ஓகே. நிச்சயம் அதை நம்ம பொறுத்திருந்து தான் சார் பார்க்கணும். இன்னும் ஒன் இயர் ஒரு வருஷம் இருக்கு.
எப்படி இல்லை ஒரு வருஷம் வந்து ஏன் நீங்கள் கூட்டணி வைக்கிறீங்க? கூட்டணி வைக்கிற பொழுது இதை பேசணும்ல, உங்களோட நாங்கள் கூட்டணி சேரணும் கேட்குறாங்க, பிஜேபி கேட்குறாங்க, அதிமுக கேட்குறாங்க.
சரிங்க. ம்.
ஏன்னா இப்போ திமுக கூட்டணி கிட்டத்தட்ட 10 ஆண்டு காலமாக செயல்பட்டுக்கிட்டு இருக்குது.
சரி.
இந்த கூட்டணி இருக்கிற எந்த கட்சியும் 10 ஆண்டு காலமாக விலகலை, தொடர்ந்து நீடிச்சுக்கிட்டே இருக்குது.
ம். சரி.
பிஜேபி அதிமுக கூட்டணி இருந்தது, இடையில அதிமுக உங்களோட கூட்டணி இல்லை அப்படின்னு அறிவிச்சிட்டாங்க.
ஓகே. ம். சரி.
அறிவித்தது மட்டும் இல்லை, அதிமுக மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் மரியாதைக்குரிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் எக்காலத்திலும் எந்த தேர்தலிலும் பிஜேபியோட கூட்டணி இல்லைன்னு அறிவிச்சிருக்காரு.
ம். ம். கிடையாதுன்னு சொன்னார்.
மாவட்ட செயலாளர் கூட்டத்தில், எங்கேயோ வெளியில் இல்லை, சொல்லியிருக்காரு, திரும்ப திரும்ப சொல்லியிருக்காரு.
ஆமாம் ஆமாம். ம். சரி.
அப்படி சொன்னவர் இப்போ சேர்றாரு.
ஓகே.
பிஜேபி கேட்குறாங்க எங்களோட சேர்ந்தாங்கன்னு, அவங்க தான் கேட்குறாங்க, இவங்க கேட்கல.
சரி.
பிஜேபி தான் நீங்கள் எங்களோட கூட்டணி சேருங்க, போன தேர்தல் நம்ம சேராதான் தோற்று போயிட்டோம், அந்த மாதிரி நிலைமை வரக்கூடாது, இப்போ சேர்ந்து நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து கூட்டம் அனுப்புன்னு சொல்கிறாங்க.
ம்.
ரைட்டு.
சரி.
அப்படி இப்படி சேருங்கன்னு கேட்குற பொழுது நீங்கள் இந்த விஷயத்தெல்லாம் கேட்கணும்ல, நீங்கள் என்ன மாதிரி தமிழ்நாட்டை புறக்கணிக்கிறீங்க, அப்போ இது உங்களுடைய நிலையை பற்றி எங்களுக்கு விளக்கம் அளிங்க, அதுக்கு பிறகு நான் சேரதை பற்றி பேசணும்னு சொல்லணும்ல.
ஓகே. ம். தமிழ்நாட்டுக்கு நலனாக இருக்கக்கூடிய பாஜகவோட எதிராக இருக்கக்கூடிய பாஜகவோட நீங்கள் எப்படி கூட்டணின்னு அதுக்காக உங்களுடைய அறிக்கையை நான் பார்த்தேன். எட்டப்பன் எடப்பாடி அப்படிங்கிற மாதிரி ரொம்ப காரசாரமான விமர்சனம்லாம் அவசியமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வைக்க வேண்டியது இருக்கே சார்.
ஆமாம், தமிழ்நாட்டு மக்கள் ஒன்றிய அரசாங்க, இது திமுகவுக்கும் ஒன்றிய அரசாங்கத்துக்கும் உள்ள பிரச்சனை இல்லை. நீங்கள் அப்படி பார்த்தீங்கன்னா அது எட்டப்பன்னு போட வேண்டியதில்லை.
ஓகே. சரி.
திமுகவுக்கும் அல்லது தமிழ்நாடு அரசாங்கத்திற்கும் ஒன்றிய அரசாங்கத்திற்கும் உள்ள பிரச்சனை, அல்லது திமுகவுக்கும் பிஜேபிக்கும் உள்ள பிரச்சனை இல்லை.
பிரச்சனை இல்லை.
ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு பிரச்சனை. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கு எதிராக பிஜேபி ஒன்றிய அரசாங்கம் போர் தொடுத்துருக்குன்னு என் கருத்து. போர் தொடுத்துருக்கு, ஒரு போரை நடத்துது.
ஓ சரி சார். ஓகே.
அந்த போரை தமிழ்நாட்டு மக்கள் ஒன்றுபட்டு ஒருமித்த குரலோடு எதிர்த்து போர் நடத்திக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அந்த போரில் ஏற்கனவே பங்கு பெற்ற அதிமுக அந்த போரை விட்டு விலகலை.
ஓகே. அழகு.
அந்த போரில் பங்கு பெற்ற அதிமுக திடீரென்று விலகி பிஜேபி ஆதரித்து அதுக்கு பேர் என்ன?
ம்.
காட்டி கொடுக்குறது தானே பேர்.
ஓகே.
அதனால தான் எட்டப்பன்னு சொன்னேன்.
நம்ம 2024க்கு முன்பு இருந்தக்கூடிய சூழ்நிலை வேற, அதுக்கு பிறகு பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல நம்ம பார்க்கிறோம் 18% ஓட்டு பேங்க் தனியா பாஜக வாங்கியிருக்கிறாங்க பாமகவோட கூட்டணி சேர்ந்து, அதிமுக ஒரு 24%. அப்ப நம்ம ஏற்கனவே சேர்ந்த கூட்டணி மக்கள் வந்து நிராகரித்திருக்கிறாங்க அப்படிங்கிற அந்த வாதம் இப்பயும் பொருந்துமா?
இன்னைக்கும் பொருந்தும், நாளைக்கும் பொருந்தும், என்றைக்கும் பொருந்தும். ஏன்னா பாரதிய ஜனதா கட்சி என்ன தான் தலைகீழ நின்னாலும், அமித்ஷாவோ மோடியோ எத்தனை முறை வந்தாலும், இப்போ உதாரணமாக மோடி இப்போ போன நாடாளுமன்றத்தில் பல முறை வந்தார்.
சரி.
வந்துட்டு அவர் சொன்ன பிரச்சாரத்தில் ரொம்ப முக்கியமான பிரச்சாரம் கட்சி தீவை கொடுத்துட்டாங்க கொடுத்துட்டாங்கன்னு சொல்லி சொன்னார்.
ம்.
இப்போ இலங்கைக்கு போனார், பேசி மீட்டு எடுத்து வந்துருக்கலாம்ல. அவர் கிட்டத்தட்ட 10 வருஷம் ஒரு பிரதம மந்திரியாக இருந்து அதுக்கு பிறகு தான் தேர்தல் பிரச்சாரத்துக்கு வராரு.
சரி.
11வது வருஷத்துக்கு பிரதமராக தானே வந்தார்.
ம்.
அப்போ தேர்தல் பிரச்சாரத்தில் கட்சி தீவு பிரச்சனையை சொன்னார். இப்போ 10 வருஷமாக அவருக்கு ஞாபகம் இல்லையா அந்த பிரச்சனை? கட்சி தீவு இந்த மாதிரி இலங்கைகிட்ட கொடுத்துட்டாங்க, அப்போ கொடுத்தது தெரியும்ல, பிரதமருக்கு தெரியும்ல.
ம்.
அப்போ 10 வருஷத்தில் அதை மீட்டிருக்கலாம்ல.
சரி.
அப்போ தான் நான் தேர்தல் பிரச்சாரத்தில் சொன்னேன், நீங்கள் 10 வருஷமாக என்னோட யாருக்கு பேனு பார்த்துக்கிட்டு நான் சொன்னேன். அதை கூட அப்படி சொல்லாதீங்க, ஒரு பிரதமர் சொல்லக்கூடாதுன்னாங்க.
சரி. சரி.
சரி சொல்லலைங்க, அப்புறம் என்ன தான் பண்ணிகிட்டு இருந்தார் அவர்?
ஓ.
10 வருஷமாக அது ஏன் நினைவுக்கு வரல?
ஓகே.
இப்போ வந்து தேர்தல் பிரச்சாரத்தில் ஏன் பண்ணுறாரு?
ம்.
இப்போ இலங்கைக்கு போனார், பிரதமரோட இலங்கை வந்து நட்பு நாடு, நம்ம பகை நாடு அல்ல.
சரி. ம். ம்.
ஒரு நேச நாடு தமிழ்நாட்டில் இருக்கிற மீனவர்களுக்கு எதிராக செயல்பட்டு கொண்டு இருக்கிறது.
சரி சார்.
இது பிரதமருக்கு தெரியுமா தெரியாதா? இப்போ போனவர் என்ன பேசிட்டு வந்தார்? ஒன்றும் பேசிட்டு வரலையே.
மீனவர்கள் விடுவிக்கப்பட்டாங்க சார். சில மீனவர்கள் விடுவிக்கப்பட்டாங்க.
இலங்கை அரசாங்கம் தமிழகத்திலிருந்து பறிமுதல் செய்யப்பட்ட படகுகளை தேச உடைமை ஆக்குது. அதை பற்றி பிரதமர் பேசினாரா? தேச உடைமை ஆக்கக்கூடாது, நீங்கள் பறிமுதல் பண்ணால் திருப்பி ஒப்படைக்கணும். அது மாதிரி கோடிக்கணக்கில் அபதாரம் விதிக்கப்படுது மீனவர்களுக்கு.
சரி.
அதை நீங்கள் நிறுத்தணும், கோடிக்கணக்கில் நீங்கள் அபதாரம் விதிக்கக்கூடாது, எதுவும் சொல்லலையே.
இல்ல நிச்சயமா சார். தொடர்ந்து தமிழ்நாடு பிஜேபியை புறக்கணிக்குதுங்கிற அடிப்படையில பாஜகவிற்கு தமிழ்நாடை பிடிக்காம கூட இருக்கலாம், மக்களை பிடிக்காம கூட இருக்கலாம். இப்ப அதிமுகங்கிற ஒரு கூட்டணி வைத்திருக்கிறாங்க. அதுல கூட்டணி ஆட்சியாங்கிற ஒரு கேள்வி கூட இருக்கிறது. ஒருவேளை அவர்கள் அமைத்தா தமிழ்நாட்டுக்கு இந்த நன்மையெல்லாம் நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை உங்களுக்கு இல்ல?
ஒருபோதும் வராது. அதுக்கு மாறாக என்ன நடக்கும் அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி ஒரு நீண்ட காலமாக அரசியலில் இருக்கார், பொதுவாழ்வில் இருக்கார், முதலமைச்சராகவும் இருந்திருக்கிறாரு. எப்படி முதலமைச்சர் வந்தாருங்கிறது அது வேறு விஷயம். முதலமைச்சராக இருந்திருக்காரு. ஒரு கட்சியில் ஒரு பெரிய கட்சியினுடைய ஒரு பொதுச் செயலாளர். அவர் வந்து பிஜேபியோடு சேர்றதுக்கு முன்னாடி ஒரு முறைக்கு 100 முறை யோசிக்கணும். மகாராஷ்டிராவில் சிவசேனா என்னாச்சு, தேசியவாத காங்கிரஸ் என்னாச்சு?
ம்.
தேசியவாத காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் சரத்பவார் ஒன்றும் சாதாரண ஆளா? ஒரு நாடறிந்த தலைவர் அவர். காங்கிரஸ் கட்சியில் ஆகப்பெரிய தலைவராக இருந்தவர்.
ம்.
நேரு, ராஜீவ்காந்தி, இந்திரா காந்தி இவங்களோட எல்லாம் ஒரு தொடர்புடைய ஒரு மாபெரும் மூத்த அரசியல்வாதி. அவரே என்ன ஆனார்? பரிதாபத்திற்குரிய நிலையில் அந்த கட்சி உடைக்கப்பட்டது.
ஓகே.
அதே மாதிரி சிவசேனா மகாராஷ்டிரா மாநிலத்தையே கட்டி அவங்க தான் ஆண்டாங்க. அவங்கள விட்டு எதுவுமே பண்ண முடியாது.
ம். சரி.
அப்படிப்பட்ட கட்சி இன்றைக்கி என்ன ஆச்சு அப்படின்னு பார்க்கணும். அதாவது பாஜகவோட அதிமுக சேருவது எதிர்காலத்தில் அதிமுக இருக்குமா என்கிற கேள்வியே எழுப்பும். தமிழ்நாடு இருக்கட்டும், அதிமுக கட்சியை முதல்ல இருக்குமா?
சரி சார். ஓகே. இல்ல நீங்க அவங்களோட ஒப்பிடுறீங்க. எனக்கு அதுல ஒரு கேள்வி என்னன்னா, அவர் ஒரு டிமாண்டை வைக்கிறார், அண்ணாமலையை மாத்தணும்னு மாத்திருக்கிறாங்க. அப்ப எடப்பாடி வென்றிருக்கிறார், எடப்பாடி ரொம்ப தைரியமான ஒரு தலைவர்னு சொல்ல வேண்டியது இருக்கே.
அது என்ன, அது ஒரு பெரிய சாதனையா? நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்? நீட் தேர்வை நாங்கள் ரத்து பண்ணுறோம், விதிவிலக்கு ரத்து பண்ண சொல்லலை.
ஓகே. சரி
தமிழ்நாடு சட்டசபை கேட்பது எடப்பாடி திமுக தீர்ப்பு அரசாங்கம் போட்ட தீர்மானத்தை விட்டுருங்க, கை விட்டுருங்க.
சரி சார்.
எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் இருந்த பொழுது தீர்மானம் போட்டிங்கல்ல, என்ன போட்டீங்க?
ம்.
நீட்டிலேருந்து விதிவிலக்குன்னு கேட்டிங்கல்ல, அந்த தீர்மானத்தை அமல்படுத்துங்க.
ஓகே.
உங்கள் கொள்கையை நீங்கள் கேட்டு உத்தரவாதம் வாங்குங்க, நீட்டிலேருந்து விதிவிலக்கு.
சரி சார்.
அப்போ பட்ஜெட்டில் நிதி ஒதுக்காத தவறு அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அறிக்கை வெளியிட்டிருக்கிறாரு. வேணா நான் தேதி வாரி எடுத்துட்றேன்.
சரி. ஓகே.
அப்போ இந்த மாதிரி நீங்கள் நிதி கொடுக்கல கொடுங்க, தமிழகத்திற்குரிய கல்வி நிதியை கொடுங்க, மும்மொழியை திணிக்காதீங்க, அப்படி பேசி முடிச்சிருக்கணும்ல.
சரி. ம். ஓகே.
ரெண்டாவது நான் சொல்கிறேன், எடப்பாடி பழனிசாமி மார்ச் 25ஆம் தேதி டெல்லி போகிறாரு.
சரி.
பத்திரிகையாளர்கள் பார்த்தாங்க, எங்கெங்கே வந்திருக்கிறீங்க என்னன்னு கேட்டாங்க. நான் கட்சி ஆஃபீஸை பார்க்க வந்தேன் அப்படின்னாரு. கட்சி ஆஃபீஸு பிப்ரவரி மாதம் 10ஆம் தேதியே காணொலி காட்சி மூலியமாக திறந்து வச்சுட்டார்.
திறந்துட்டார். ஆமா.
அப்புறம் ராத்திரி 8 மணிக்கு போய் அமித்ஷா பார்க்குறாரு. ஏன் அதை வெளிப்படையாக சொன்னான்னா, அமித்ஷா அழைத்தார், நான் அவரை சந்திப்பதற்காக வந்திருக்கிறேன் அப்படின்னு சொன்னான்னா. அப்புறம் பார்த்தா இவர் மட்டும் இல்லாமல் அப்புறம் வேலுமணி, தம்பித்துரை, சண்முகம் இவங்க எல்லாருமே அழைச்சிட்டு போய் இரவு 8 மணிக்கு போனவங்க 10:30 மணிக்கு தான் திரும்புகிறாங்க.
ம். வந்தார்.
2.5 மணி நேரம் பேசியிருக்கிறாங்க.
ம்.
2.5 மணி நேரம் பேசிட்டு வெளியில் வந்து என்ன பேசினேன்னு கேட்டால், தமிழ்நாட்டு மக்கள் பிரச்சனை பற்றி நான் பேசினேன்னு சொல்கிறார். ஏன் அப்படி சொல்லணும்? நாங்கள் எலெக்ஷன் தேர்தல் சம்மந்தமாக பேசணும், கூட்டணி சம்மந்தமாக பேசணும்.
ஓ.
அவர் சொன்னார், நாங்கள் மறுத்துட்டோம்.
அதை நீங்க எப்படி சார் முடிவு பண்ண முடியும்? அவர் பேசுனது தானே சொல்றாரு.
அதான் அவர் அப்படி சொல்கிறார்.
mutharasan சார் எப்படி முடிவு பண்ண முடியும்?
இல்லை 2.5 மணி நேரம், 2.5 மணி நேரம் தமிழ்நாட்டு மக்களுடைய பிரச்சனையை நான் சொல்ல வர்றேன்னு இவர் சொல்லியிருந்தாருன்னா வராதுன்னு அமித்ஷா சொல்லியிருப்பார்.
ம்.
அடுத்த நாள் அமித்ஷா என்ன சொல்கிறாரு? அதிமுகவோட கூட்டணி நாங்கள் பேசி முடித்து விட்டோம், 2026 தேர்தலில் என்டிஏ ஆட்சி அமைக்குங்கிறாரு.
ம். எஸ்.
இவர் மறுக்கலை.
ஆமா.
ஏன் மறுக்கலை?
ம்.
இல்லை அவர் தப்பாக சொல்கிறாரு, பொய் சொல்கிறாரு, உள்துறை அமைச்சர் பொய் சொல்கிறாரு சொல்லணுமா இல்லையா?
சரி.
மறுக்கலை, அமைதியாக இருக்கார். 28ஆம் தேதி செங்கோட்டையனை அழைச்சி பேசுகிறாரு, அமித்ஷா பேசுகிறாரு.
ஆமா. நிர்மலா சீதாராமன்.
செங்கோட்டையன் ரகசியமாக போகிறாரு.
ம்.
இங்கே விமானம் ஏறினா தெரிஞ்சு போயிடணும், மதுரை போய் மதுரையிலேருந்து சுரங்கப்பாதை வழியாக போகிறாரு.
சரி.
அதுக்கப்புறம் பார்த்தா தம்பிதுரை போய் நிர்மலா சீதாராமனோட பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் தனியாக போய் சண்முகம் பேசுகிறாங்க.
ஓகே.
எந்த கட்சியிலையாவது இப்படி நடக்குமா?
ஓ.
ஒரு கட்சியில் ஒரு கட்சியினுடைய பொதுச்செயலாளரோட பேசிட்டு அதோட முடிஞ்சது.
சரி சார்.
அதுக்கப்புறம் மீண்டும் வேணால் பொதுச்செயலாளர் தான் அழைச்சி பேசணும், அல்லது நான் வர முடியல நேரம் அனுப்பிச்சிருக்கேன்னு சொல்லணும்.
ம்.
செங்கோட்டையன் போன சம்மந்தம் என்னென்னு பத்திரிகைகளை கேட்டப்போ எடப்பாடி என்ன சொன்னார்? எனக்கு தெரியாது அப்படிங்கிறாரு.
தெரியாது.
எப்படி இது அப்படின்னு எனக்கு தெரியல.
ம்.
அது ஏப்ரல் 11ஆம் தேதி இங்கே அவர் முத நாள் ராத்திரியே வந்து என்ன மந்திரம் போட்டாரோ தெரியல, மறுநாள் எல்லாம் செஞ்சு பேசினாங்க.
ஓகே. சரி.
அமித்ஷா தான் பேட்டி கொடுக்குறாரு, எடப்பாடி பழனிசாமி பக்கத்துலலாம் உட்காந்துருக்காரு, மற்ற இவங்கெல்லாம் உட்காந்துருக்குறாங்க, சிரிக்க கூட இல்லை.
ஓகே. ம். சரி.
அவர் தான் பேட்டி கொடுக்குறாரு, அதிமுக நாங்களும் பேசிட்டோம், கூட்டணி 2026 என்டிஏ கூட்டணி ஆட்சி அமைக்கும் அப்படின்னு சொல்கிறாரு.
ம். ஆட்சின்றாரு.
மறுக்கலை.
ஓகே.
ரெண்டாவது, ரெண்டு கட்சி தலைவர்கள் ஒரு சந்தித்து பேசிட்டு ப்ரெஸ்ஸை சந்திக்கிற பொழுது ரெண்டு கட்சி தலைவர்களும் பேட்டி கொடுப்பாங்க, இது மரபு.
சரி.
அவரை பேசவே விடலை. பேச வேணான்னு சொன்னாரா அல்லது இவர் பேச மாட்டேன் அது தெரியாது.
தெரியல. ஓகே.
இவர் மட்டும்தான் பேசினார். என்டிஏ கூட்டணி தான் சொன்னார், என்டிஏ கூட்டணி ஆட்சி அப்படி தான் சொன்னார்.
சரி. சொன்னார்.
ஒரு வாரம் கழித்து அது வரைக்கும் என்ன நினச்சாரோ என்ன பண்ணாரோ எதுன்னு தெரியல. ஒரு வாரம் கழித்து அமித்ஷா அப்படி சொல்லவே இல்லை அப்படின்னு எடப்பாடி சொல்கிறாரு.
ஓகே. சரி.
எதுக்கு இவ்வளவு ஒளி மறைவு? எதுக்கு?
ஓகே.
ஒரு கூட்டணி அப்படின்னா நாங்கள் திமுகவோட கூட்டணி நாங்கள் பகிரங்கமாக சொல்கிறோம், அந்த கூட்டணியில் தான் நீடிக்கிறோம்னு சொல்கிறோம், பகிரங்கமாக பொதுக்கூட்டத்தில் சொல்கிறோம்.
சொல்றீங்க. ம்.
பிப்ரவரி 28ஆம் தேதி முதலமைச்சருக்கு பிறந்தநாள் கூட்டம் நடைபெற்றது.
Yes sir.
அவங்க பேசின அத்தனை தலைவர்கள் இதுதான் கூட்டணி, இந்த கூட்டம் தான் இருப்போம்னு சொன்னப்போ விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் திருமாவளவன் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் தலைமையில் தான் மீண்டும் ஆட்சி அமைப்போம் அப்படின்னு பேசினார்.
ஆமாம். ம். எஸ்.
அதுக்கு அடுத்து பேசினேன்னா திருமாவளவன் பேசியதை நான் வழிமொழிகிறேன் அப்படின்னு நான் பேசினேன்.
ம்.
பகிரங்கமாக தான் பேசணும், ரகசியம் இல்லையே.
ஓகே.
அது மாதிரி நீங்கள் ஏன் ரகசியமாக இப்போ வெளிப்படையாக ஏன் பேச மாட்டேங்கிறீங்க?
சரி. ஒரு பக்கம் அதிமுக பாஜக கூட்டணியை பற்றி நம்ம பேசுகிறோம். இன்னொரு பக்கம் ஆளுநர் வந்து மசோதாக்கள்லாம் கிடப்பில் போட்டதை வச்சு தமிழ்நாடு அரசு உச்சநீதிமன்றம் வரைக்கும் போய் வெற்றி பெற்றிருக்கிறாங்க. ஆனால் அதற்கு வந்து பிறகும் துணைவேந்தர்கள் மாநாடை ஆளுநர் வந்து கூட்டுறாரு. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது தமிழ்நாட்டு ஆளுநர், குடியரசு துணைத் தலைவர், பிரதமர், குடியரசுத் தலைவர், இந்த மாதிரி உள்ளவங்க எல்லாருமே ஆர்எஸ்எஸ்னுடைய பிரதிநிதிகள் தான்.
சரி.
இவங்க ஒன்றும் பாஜக கிடையாது, ஆர்எஸ்எஸ்னுடைய பிரதிநிதிகள். அது வெளிப்படையாக காமிச்சிக்க மாட்டாங்க. மற்ற காரியங்களை பூரா ஆர்எஸ்எஸ் சொல்கிற உத்தரவை தான் நிறைவேற்றுவாங்க. தமிழ்நாட்டு ஆளுநர் தமிழ்நாட்டுக்கு வந்த நாள் முதல் இன்று வரையில் தமிழ்நாடு அரசாங்கத்திற்கு எதிராக செயல்படுகிறார். ஒரு போட்டி அரசாங்கத்தை நடத்துகிறார். மசோதாக்கள் நிறைவேற்றப்பட்டு அவருடைய ஒப்புதலுக்கு அனுப்பப்பட்டால் அதை கிடப்பில் போடுறாரு. கிடப்பில் போட்டது மட்டுமல்ல, அவர் சொன்னதை நான் சொல்கிறேன்.
ம்.
இப்படி கிடப்பில் போட்டுறீங்களே அப்படின்னு கேட்ட பொழுது, நான் கிடப்பில் போட்டால் செத்து போய்விட்டது என்று அர்த்தம் அப்படின்னு சொல்லி சொன்னார்.
தமிழ்நாடு.
இது சம்மந்தமாக நம்முடைய மாநில அமைச்சர்கள் ஆளுநரை நேரடியாக சென்று சந்தித்து இதற்கு நீங்கள் ஒப்புதல் வழங்க வேண்டும் என்று பல முறை கேட்டிருக்கிறார்கள். அவர்கிட்ட பதில் கிடையாது.
ம்.
அதுக்கப்புறம் நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் 39 பேரும் கையெழுத்து போட்டு மரியாதைக்குரிய இந்தியாவினுடைய முதல் குடிமகளாக இருக்கக்கூடிய குடியரசுத் தலைவரை சந்தித்து தமிழ்நாட்டு ஆளுநருடைய செயல்பாடு எப்படி இருக்குது, இத்தனை மசோதாக்கள் நிறைவேற்றி கொடுத்துருக்கோம், எதுவுமே அவர் நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறார், இதனால் தமிழ்நாடு பாதிக்கப்படுகிறது, இது மேலே நீங்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர், யாரோ பொதுமக்கள் அல்ல, 39 நாடாளுமன்ற உறுப்பினர் கையெழுத்து போட்டு எல்லோரும் போய் குடியரசுத் தலைவர் கொடுத்தாங்க.
ம். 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 ம்.
கொடுத்து வருஷ கணக்காகுது.
ஓகே.
இன்று வரையில் குடியரசுத் தலைவர் மாளிகையிலிருந்து உங்கள் கடிதத்தை குறைந்தபட்சம் படித்தேன் அப்படின்னு கூட பதில் கிடையாது.
ம். வரல.
இது வரைக்கும் பதில் இல்லை.
சரி.
இப்போ எல்லா சூழலுக்கும் பிறகு தான் வேறு வழி இல்லாமல் உச்சநீதிமன்றத்தை நாட வேண்டிய நிர்பந்தம் தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு.
ம். ஏற்படுது.
உச்சநீதிமன்றம் எடுத்தெடுப்பில் போகலை, எல்லா முயற்சிகளையும் பண்ணி எல்லா கதவுகளும் சாத்தப்பட்ட நிலையில்தான் தமிழ்நாடு அரசாங்கம் உச்சநீதிமன்றத்தை நாடியது.
ம். எடுத்தாங்க. ம். சரி.
உச்சநீதிமன்றம் இந்த வழக்கை விசாரித்து கடந்த 8ஆம் தேதி ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கிறது.
ஓகே.
அப்படி வழங்கப்பட்ட தீர்ப்பில் இப்படி ஆளுநர் செயல்பட்டது சட்டவிரோதமான செயல்.
ம்.
ஆளுநர் சட்டவிரோதமான செயல் ஒன்று.
ஓகே.
ரெண்டாவது, இந்த 10 மசோதாக்களும் என்றைக்கு பேரவையில் நிறைவேற்றப்பட்ட ஆளுநருக்கு அனுப்பப்பட்டதோ அந்த தேதியிலிருந்து எங்களுக்குரிய அதிகாரத்தை பயன்படுத்தி சொல்கிறோம், அமுல்படுத்தப்படும், முன்தேதியிட்டு அமுல்படுத்தப்படும்.
ம். சரி சார்.
நம்பர் 2, ஆளுநருக்கு மசோதாக்கள் அனுப்பப்பட்டால் குறைந்தபட்சம் 30 நாட்கள் அல்லது அதிகபட்சம் 3 மாதங்களுக்குள் தீர்வு காண வேண்டும்.
ம். ம். ம்.
நாலாவதா, குடியரசுத் தலைவருக்கு அனுப்பப்பட்டால் 3 மாத காலத்திற்குள் அவர் முடிவு காண வேண்டும்.
ம்.
இதுதான் சுப்ரீம் கோர்ட்டினுடைய தீர்ப்பினுடைய சுருக்கம் இது வந்துருச்சு.
சரி சார்.
இது இப்போ சட்டவிரோதமான செயல்பாடு அப்படின்னு ஆளுநரை சொல்லியிருக்குது.
ஆமாம். ஓகே. ம்.
அப்படின்னா என்ன பண்ணணும்? ஆளுநர் வந்து ராஜினாமா பண்ணணும், அல்லது இவரை நியமனம் செய்த குடியரசுத் தலைவர் டிஸ்மிஸ் பண்ணணும்.
சரி. ஓகே.
ஒரு சட்டவிரோதமாக ஒரு குடிமகன் செயல்பட்டால் என்ன பண்ணுவாங்க? கைது பண்ணணும்.
கைது பண்ணுவாங்க.
கைது பண்ணணும். சட்டத்தை மீறி யாருக்கும் இது கிடையாது. எல்லாரும் சட்டத்திற்கு உட்பட்டவர்கள். யாராக இருந்தாலும் சட்டத்திற்கு உட்பட்டவர்கள் தான்.
சரி. ம்.
சட்டத்தை மீறுகிற பொழுது அதை வந்து அனுமதிக்க முடியாது.
ஓ.
ராஜினாமா பண்ணியிருக்கணும், டிஸ்மிஸ் பண்ணியிருக்கணும், கைது பண்ணியிருக்கணும்.
சரி.
இது எதுவும் பண்ணலை, பண்ண மாட்டாங்க.
ஓ.
ஏன்னா அவங்களுடைய ஆதரவோடு தான் இவர் பூரா பண்ணிகிட்டு இருக்கார், இவராக பண்ணலை.
ம். பண்ணுறாங்க. சரி சார்.
இப்போ போய் குடியரசு அந்த நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் அளித்த தீர்ப்பில் உடனே எதிர்த்து அறிக்கை விடுறது யார் அப்படின்னா குடியரசு துணைத் தலைவர், ஒரு மிகப்பெரிய பொறுப்பில் இருக்கக்கூடியவர்.
நீதிமன்றம். ம்.
நாளைக்கு இந்த அம்மா பிரதம இது குடியரசுத் தலைவர் பதவி காலியாகிற பொழுது இவர் குடியரசுத் தலைவராக கூட வருவதற்கு வாய்ப்புகள் ஏற்படலாம்.
இப்போ இருக்கு. ஓகே.
ராஜ்யசபாவினுடைய தலைவர், ஆக உயர்ந்தபட்ச பொறுப்பில் இருக்கக்கூடிய குடியரசு துணைத் தலைவர் அந்த பொறுப்புகளை எல்லாம் மறந்துவிட்டு தான் ஒரு RSS காரன் என்பதை நிரூபிச்சிருக்கிறார்.
ம். சரி. ஓ.
உச்சநீதிமன்ற தீர்ப்பை கடுமையாக விமர்சிக்கிறார். அதாவது நாடாளுமன்றத்துக்கும் உச்சநீதிமன்றம் சண்டையை மூட்டி விட பார்க்குறாரு.
ஓகே.
நாடாளுமன்றத்துக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது.
சரி சார்.
தமிழ் வழக்கு போட்டிருக்கிறது தமிழ்நாடு சட்டமன்றம்.
சரி.
நாங்கள் நிறைய மசோதா நிறைவேற்றினா அது ஒப்புதல் கொடுக்கல, இதுக்கு மேலே எங்களுக்கு ஒரு தீர்வு வேணுங்கிறதுக்காக தான் தீர்வுக்கு போனாங்க.
ம்.
வேறு எங்கே தீர்வுக்கு போகிறது? நீங்கள் குடியரசுத் தலைவர்கிட்ட ஒரு கடிதம் கொடுத்தாச்சு, அப்போ அவங்க தலையிட்டிருக்கலாம்.
ம். சரி.
ரெண்டாவது, இங்கே இந்த மாதிரி நடக்குது அப்படிங்கிறதெல்லாம் ஊடகத்தில் செய்தி வந்துக்கிட்டே இருக்குது.
ஓகே.
உளவுத்துறை இருக்குது, ஒன்றிய அரசு உளவுத்துறை இருக்குது.
ம். சரி.
தமிழ்நாட்டு ஆளுநருடைய செயல்பாடு என்னங்கிறது உளவுத்துறை ரிப்போர்ட்லாம் கொடுக்கும்.
ம்.
அப்போ இந்த காலத்துல எல்லாம் எதையுமே கண்டுகொள்ளாமல் தமிழ்நாடு நாசமாக போட்டோம் அப்படின்னு இருந்த குடியரசு துணைத் தலைவர் இப்போ உச்சநீதிமன்ற தீர்ப்பை கடுமையாக விமர்சனம் பண்ணி எல்லாவற்றிற்கும் விட நாடாளுமன்றம் தான் மேலானது, உச்சநீதிமன்றமே தனது அதிகாரத்தை பொறுத்த எடுத்துக்கொள்ளுது, குடியரசுத் தலைவருக்கு வந்து இது காலக்கெடு நிர்ணயிக்கக்கூடாது அப்படிங்குது.
ம். ஓ. ஓ. ம். ம். முடியாது சார்.
அப்போ நான் கேட்குறேன், காலக்கெடு நிர்ணயிக்கக்கூடாது ரைட்டு, அப்போ அவங்க எவ்வளோ நாளும் வேணாலும் வச்சுக்கிறதுக்கு அதிகாரம் இருக்குதா? அப்படி ஏதாவது இருக்கா? அப்போ அதுக்கு ஒரு முறை வேண்டாமா?
ஓகே.
மசோதா என்பது நாடாளுமன்றமோ சட்டமன்றமோ மக்களுக்காக தான் நிறைவேற்றப்படுது.
சரி சார்.
அதை அமுல்படுத்தணும்ல.
ம்.
நீங்கள் ஒப்புதல் கொடுத்தா தான் அமுல்படுத்தலாம்.
ஓகே.
நீங்கள் ஒப்புதல் கொடுக்கலன்னா அது எப்படி அமுல்படுத்துறது?
ம்.
அப்புறம் மாநில அரசாங்கம் சட்டசபைன்னு ஒன்று எதுக்கு?
சரி.
அப்போ இதையெல்லாம் கவனத்தில் எடுத்துக்கொள்ளாமல் உச்சநீதிமன்ற தீர்ப்பை மிக கடுமையான முறையில் குடியரசு துணைத் தலைவர் விமர்சிக்கிறார். அது எப்படி இருக்குது அப்படின்னா, இந்த உலையில் அரிசி களைஞ்சி போடுவோம் வேக வைக்கிறதுக்காக.
ம்.
கீழே அடுப்பில் எரிஞ்சிக்கிட்டு இருக்கோம். தண்ணி கொதிச்சோன்னே அரிசி உடனே வேகாது, அது கொஞ்சம் லேட்டாகும்.
ம்.
அதோடு அந்த அரிசியோடு சேர்ந்து நொய்யரிசி சேர்ந்து போயிடும், அது சீக்கிரமாக வந்துடும்.
சரி.
அதுதான் முதல்ல மேலே வந்து தலைப்பொல தலைப்பொலன்னு குதிக்கும்.
சரி.
நொய்யரிசி மாதிரி குடியரசு துணைத் தலைவர் குதிக்கிறார்.
அவர் என்ன சொல்றாருன்னா, சூப்பர் நாடாளுமன்றம் மாதிரி நீங்க செயல்படக்கூடாது, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நாடாளுமன்றத்துக்கு தான் சட்டம் இயற்றக்கூடிய அதிகாரம் இருக்கிறது, அதை எப்படி நீங்க முடிவு பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. நீங்க சண்டை மூட்டி விடுறாங்கன்னு சொல்றீங்களே.
அதாவது நாடாளுமன்றம் தவறாக ஒரு சட்டத்தை நிறைவேற்றினால் கூட அதை பற்றி பரிசீலிப்பதற்கு உச்சநீதிமன்றத்திற்கு அதிகாரம் உண்டு. உண்டா இல்லையா?
ம்.
இந்திரா காந்தி தேர்தலில் நின்று ஜெயித்தாங்க, நீதிமன்றம் செல்லாதுன்னு தீர்ப்பு வழங்குச்சுது, நாடு ஏற்றுக்கிட்டல.
சரி. ம்.
பாபர் மசூதி இடிக்கப்பட்டது, உச்சநீதிமன்றம் தான் விசாரிச்சுது.
ம்.
உச்சநீதிமன்றம் விசாரித்து சொன்னிச்சு, முதல் தீர்ப்பு 1, பாபர் மசூதியை இடித்தது சட்டவிரோதமான செயல், இடித்திருக்கக்கூடாது, முதல் தீர்ப்பு.
ம். சரி.
ரெண்டாவது தீர்ப்பு, அந்த இடிக்கப்பட்ட இடத்துல ராமர் கோயில் கட்டிக்கலாம், 2.
ம். சரி.
மூணாவது, இந்த பாபர் மசூதி இடிக்கப்படுற பொழுது பகல ராத்திரி நடக்கலை, பகிரங்கமாக தான் நடந்தது.
ம்.
இடிக்கப்பட்டது தவறு அப்படின்னு சொன்ன உச்சநீதிமன்றம் இந்த இடித்தவங்க மேலே போட்ட வழக்கு சம்பந்தம் என்ன தீர்ப்பு சொன்னிச்சுன்னா, இவர்கள் தான் இடித்தார்கள் என்பதற்கு போதுமான ஆதாரம் இல்லை, ஆகவே நாங்கள் அத்தனை பேரையும் விடுதலை செய்யணும்னு விடுதலை பண்ணிச்சுது.
ம். சரி.
அப்போ இந்த பாஜக கூட்டம் என்ன சொன்னிச்சு, RSS கூட்டம் என்ன சொன்னிச்சுன்னா, வரலாற்று சிறப்புமிக்க பொன் எழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய தீர்ப்பு அப்படின்னு வானளாவ வரவேற்று புகழ்ந்து தள்ளினார்கள்.
ம். ம். ம்.
இன்றைக்கி மட்டும் என்ன,
நிச்சயமா சார். நீங்க ஒரு பக்கம் குடியரசு துணைத் தலைவர் மேல ஒரு விமர்சனம் வைக்கிறீங்க, ரெண்டு இடத்துக்கும் சண்டை மூட்டி விட பாக்குறாருன்னு. இவருக்கு அதிகாரம் இல்லைன்னு நீதிமன்றம் தீர்ப்பு வந்ததற்கும் பிறகு கூட துணைவேந்தருடைய மாநாட்டை கூட்டியிருக்கிறார். அவருடைய போக்கு எதை நோக்கி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அதாவது உச்சநீதிமன்றத்தை அவமதிக்கிறார். உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பளித்தால் நீங்கள் மேல்முறையீடு பண்ணுங்கள், அந்த தீர்ப்பு சரியில்லை என்று நீங்கள் மேல்முறையீடு செய்வதற்கு உங்களுக்கு உரிமை உண்டு.
சரி. எஸ். ம். பண்ணலாம். சரி.
நீங்கள் மேல்முறையீடு செய்யுங்க. குடியரசு துணைத் தலைவர் கூட சொல்கிறாரு, இது 2 பேரும் மட்டுமே வழங்கின தீர்ப்பு. இந்திரா காந்திக்கு தீர்ப்பு வழங்கினது ஒரு நீதிபதி தான், 7 பேர் கிடையாது, ஒரு நீதிபதி தான், தேர்தல் செல்லாது அப்படின்னு சொல்லி.
ம். கிடையாது. சரி சரி.
இப்போ 2 பேர் தான் தீர்ப்பு வழங்கியிருக்கிறாங்க, இது குறைஞ்சபட்சம் 5 பேர் வழங்கணும் அல்லது 7 பேர் வழங்கணும்னு சொல்லி குடியரசு துணைத் தலைவர் சொல்கிறார்.
ம். சொல்கிறேன்.
சட்டம் தெரிஞ்சவர் சொல்கிறாரு.
ஓகே.
ரைட்டு, எனக்கு சட்டம் தெரியாது, நீங்கள் சொல்கிற மாதிரியே 7 பேரை கொண்டு மறுபடியும் விசாரணை பண்ணுங்கள், விசாரணை பண்ணி நீங்கள் என்ன வேணாலும் சொல்லுங்கள்.
ம். ஓகே.
அவங்களுக்கு கோபம் என்னென்னா, குடியரசுத் தலைவருக்கு காலக்கெடு நிர்ணயிக்கக்கூடாதுங்கிறாங்க. காலக்கெடு நிர்ணயிக்கக்கூடாதுன்னா நிர்ணயிக்கக்கூடாத அளவிற்கு அவர்களுடைய செயல்பாடு இருந்திருக்க வேண்டும். அந்த செயல்பாடு இல்லாத காரணத்தினால் காலக்கெடு நிர்ணயிக்க வேண்டிய கட்டாயம் உச்சநீதிமன்றத்திற்கு வருகிறது.
அதுதான்.
அதே மாதிரி தமிழ்நாடு ஆளுநர் உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை அவமதித்து ஒரு மாநாட்டை 25, 26, 27 தேதிகளில் நீலகிரியில் நடத்துகிறார். அங்கே இருக்கிற கவர்னர் மாளிகையில் நடத்துகிறார். உச்சநீதிமன்ற தீர்ப்பு என்ன? இந்த 10 தீர்ப்புகளில் ஒரு முக்கியமான தீர்ப்பு, வேந்தர் பதவி உனக்கு கிடையாது, வேந்தர் பதவி மாநில முதலமைச்சர் தான் வேந்தர், உன் பதவியே ரத்து பண்ணியாச்சு.
சரி,
இப்போ இந்த பதவியிலே இல்லை, வேந்தர் கவர்னராக இருக்கீங்க, ஆனால் வேந்தர் நீங்கள் கிடையாது.
கிடையாது.
வேந்தராக இல்லைன்னு உச்சநீதிமன்றம் சொன்ன பிறகு நீங்கள் எப்படி துணைவேந்தர்கள் மாநாட்டை எப்படி கூட்டலாம்? இது அத்துமீறல் கிடையாது, அது உச்சநீதிமன்றத்தை அவமதிக்கக்கூடிய செயல் இல்லையா?
சரி,
இப்படி கூட்டுற கூட்டத்துக்கு குடியரசு துணைத் தலைவர் எப்படி வர்றாரு? எந்த அடிப்படையில் வர்றாரு? அப்போ சட்டத்தை மீறுகிறார்கள், சட்டத்திற்கு உட்பட மாட்டேன் என பகிரங்கமாக அறிவிக்கிறார்கள்.
ஓகே
நாங்கள் சட்டத்திற்கு எதிராக செயல்படுவோம் என்று ஆளுநரும் செயல்படுகிறார். ஆளுநருடைய செயல்பாட்டிற்கு குடியரசுத் தலைவர் துணை நிற்கிறார்.
ஓகே,
இது நாட்டில் ஒரு கடுமையான குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய மிக கடுமையான நடவடிக்கை.
சரி,
இதனால் ஏற்படக்கூடிய சகல விளைவுகளுக்கும் ஒன்றிய அரசாங்கம் தான் பொறுப்பேற்க வேண்டி வரும். அது என்ன விளைவுன்னு நான் இப்போ சொல்லலை, அது 25ஆம் தேதி பார்த்துக்கலாம்.
நிச்சயமா சார். நிச்சயமா சார். ஏற்கனவே சட்டவிரோதம்னு உச்சநீதிமன்றம் வந்து கண்டிச்சது, மீண்டும் அதே சட்டவிரோத நடவடிக்கைகளை தான் ஈடுபடுறாங்க நீங்க சொல்றீங்க. நிறைவான ஒரு கேள்வி, 200 தான் இலக்குன்னு முதலமைச்சர் சொல்றார். அப்ப பாஜக செயல்பாடுகள் ரொம்ப எளிமையாக்குதா இந்தியா கூட்டணியுடைய வெற்றியை?
அதாவது தமிழ்நாட்டில் பாஜக தனிச்சுன்னாலும் ஜெயிக்க முடியாது. பள்ளிக்கூடத்து பிள்ளைங்களை தப்பு பண்ணிட்டா ரெண்டு பிள்ளைங்களை காதை பிடிச்சிட்டு தோப்பு ஒன்றால் நான் கட்டேன், என்னால் நீ கட்டேன், தோப்பு போட சொல்லுவாங்க. அந்த மாதிரி நான் மட்டும் கிடப்படாது, நீனும் சேர்ந்து கிடணும் அப்படின்னு அதிமுக கூட்டணி சேர்த்துட்டு தமிழ்நாட்டு முதலமைச்சர் ரொம்ப அடக்கமாக 200 சட்டமன்ற தொகுதிகளில் நம்முடைய மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி வெற்றி பெறணும், வெற்றி பெற வேண்டும், அதுதான் நம்முடைய இலக்குன்னு சொன்னார்.
சரி,
நான் சொல்கிறேன், பாஜக அதிமுக கூட்டணி சேர்ந்த காரணத்தினால 234 தொகுதிகளிலும் எங்கள் அணிதான் வெற்றி பெறும்.
நிச்சயமா சார். உங்களை சந்திச்சு பேசினது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி சார்.
நன்றி.
நன்றி. அதிமுக பாஜக கூட்டணி, அது மட்டும் இல்லாம ஆளுநருடைய இந்த சட்டவிரோத செயல் அப்படின்னு உச்சநீதிமன்றம் சொன்னது, மீண்டும் ஒரு சட்டவிரோத செயலில் தான் அவர் ஈடுபடுறார் அப்படின்னு mutharasan சார் சொன்னாரு. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.